ஆமாம், முடிச்சிடும், சீக்கிரம் முடிஞ்சிடும் அவங்க.
இது விஜயநாராயணத்துக்கும் பரப்பாடிக்கும் இடையில உள்ள பகுதி. அதாவது இளங்குளம் பஞ்சாயத்து, பரப்பாடி என்ற இளங்குளம் பஞ்சாயத்து இது. இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு மேற்கே கிழக்க. விஜயநாராயண குளம் இங்கே தான் இருக்குது. இங்கிட்டு தெற்கு விஜயநாராயணம் அந்த டைரக்ஷனில். இதுக்கு நேராக ஏழாங்காலம் ஐந்தாங்காலங்கிற ஊர் வரும். விஜய அச்சம்பாடுங்கிற ஊர் இதுக்கு நேராக கிழக்கு கிடக்கும். இப்போ ரீசெண்டாக விஜய அச்சம்பாட்டில் தண்ணி உருவாக்கி கொடுத்தோம். ஒரு 80ல் தண்ணி வந்துச்சு போர்வெல் போடும்போதே. இதுதான் ஒரு வாரம் இருக்கும். இங்கிட்டு வடக்கு விஜயநாராயணம், அந்த நம்ம நிற்கிறதுக்கு வடகிழக்கு திசையில். இந்த விஜயநாராயணங்கிற பெரிய டேங்க் இருந்தாலும் பக்கத்தில் அதனுடைய எஃபெக்ட் இங்கே கிடைக்காது. ஏன்னா அந்த பாறை ஃபுல்லாக இங்கே சார்னகேட்டுங்கிற புளு மெட்டல் ட்ராக்கு. இந்த கிணறு ஒரு 40-45 அடி ஆழம் தான் இருக்கும். இதில் இவ்வளோ கருங்கல் பாறையை வெட்டி வச்சுருக்காங்க. 30, 32, 35 அடிக்குள்ளே அந்த கருங்கல் பாறை வந்திருக்கு. ஸோ கிணறு வந்து சரியான இடத்துல போடலை. இந்த முதல் ஸ்கேனை தெற்க இருந்து வடக்கு நோக்கி முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இதில் சைடு போர் போடலாமா அல்லது நட்டு போருக்கு இங்கே எதுவும் வாய்ப்பு இருக்காங்கிறது கொஞ்சம் தெரிஞ்சிடும் கொஞ்சம் நேரத்தில். இது வடக்கு நோக்கி ரெண்டாவது ஸ்கேன். இதில் வந்து அந்த கிணத்தை ஆழப்படுத்தலாமா அல்லது நட்டு போர் போடலாமாங்கிற விவரம் தெரியும். இங்கே 40 மீட்டர் வரைக்கும் ரிப்போர்ட் கிடைக்கும். முதல் ஸ்கேனில் 17.5 மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது 40 அடியிலேருந்து 60 அடிக்குள்ளே உள்ள ஒரு சுமாரான ஈரப்பதம் தான். மற்றபடி இங்கே பாறை அமைப்பு மிக கடுமையாக இருக்குது. மேலே அந்த மாங்கொட்டை பாறையே மிக கடுமையாக இருக்குது. அது நான் அதிகப்படி 40 அடி வரைக்கும் தான் இருக்குது. அது கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை தான். இந்த இதில் ஒரு போர் போட்டிருக்காங்க. இது ரொம்ப ஆழமாக போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தண்ணி எதுவும் வரல. இதில் உள்ள போர்வெல் டஸ்ட்டை ஃபுல்லாக இந்த இதில் மலை மாதிரி குமிச்சு போட்டிருக்காங்க. கிணத்து அந்த பாறை மேலே, கிணறு வெட்டின பாறை மேலே குமிச்சு போட்டிருக்காங்க. அது எப்படி ஒரு 500-600 அடிக்கு மேலே போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஏரியா 40 அடி கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை. முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டாக தான் சொல்லுது. இந்த அங்கே ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்து சரத்தை பிடிச்சி இந்த போர் போட்டிருக்காங்க. அந்த கிணறே ஒரு 38 அடி கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறையாக தான் இருக்குது. இந்த கிணத்தை விட அது கொஞ்சம் இலக்கம் ஜாஸ்தி.
இது மூணாவது ஸ்கேன் வடக்கு நோக்கி. ரெண்டாவது ஸ்கேன் அவங்க கிணத்தை கவர் பண்ணதில் 30-35 அடிக்கெல்லாம் அந்த கிணத்துல ஒன்றும் இல்லை. அந்த கிணத்துல ஊறி நிற்கிற தண்ணியை அந்த ரிப்போர்ட்டு காட்டுது. இந்த போர்வெல் 1000 அடி, ஏன்னா அந்த கிணத்து பக்கத்தில் குமிச்சிருக்கிற மண் ஃபுல்லாக இந்த போர்வெல் மண் தான், போர்வெல் டஸ்ட்டு தான் அங்கே குமிச்சிருக்காங்க. 1000 அடி ஆழம் போட்டிருக்காங்க, ஒன்றும் தண்ணி கிடையாது. அங்கே ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்தினுடைய தன்மையும் என்னென்னு இப்போ அந்த மூணாவது ஸ்கேனில் தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணியிருந்தால் இதில் நீங்கள் 1000 அடிக்கு ஆழம் கண்டிப்பாக போர் போட்டுக்க மாட்டாங்க.
போட்டிருக்க மாட்டீங்க.
நீங்கள் ஏற்கனவே போட்டவங்ககிட்ட தான் வாங்கியிருக்கீங்க, நீங்கள் எதுவுமே பண்ணலை.
ம்.
கிணறு சைடு போர் போடுறதுன்னா கரெக்டாக 35 அடி சைஸில் சைடுலேயே வரணும்.
ம். இந்த சைடு இங்கே வரணும்.
ஆமாம், ரெண்டு பக்கம் போடணும். வடக்க தெற்க போடலாம்.
ம்.
போர் போடும்போது தண்ணி வராது. அதுலேருந்து அதுக்கப்புறம் பைப்பை கழட்டும் பிறகு கசிஞ்சு வரும்.
ஓகே.
நீங்கள் 45 அடி இருக்குது, ஏறக்குறைய 10-12 அடி ஆழத்துக்கு கருங்கல்.
ம். ம்.
ஸோ அந்த கருங்கலுக்கு மேலே 35 அடியிலே வரணும்.
ரொம்ப அடியிலையும் போட்டுறக்கூடாது, 35ல போடணும்.
35 அடியில் கரெக்டாக இங்கே வந்தால் தான் கழட்டின பிறகு அந்த கசிவு தண்ணி அங்கே வருமே ஒழிய, நீங்கள் 45 அடியிலே போட்டால் அந்த கருங்கல்லே தான் போகும்.
ம். ம். ஓ.
அந்த 45 அடி மட்டத்தில் நீங்கள் போடுறதுனா இங்கே 300-400 அடி கடந்து போனால் தான் அது மேலே போய் எந்திரிக்கும்.
ம்.
புரிஞ்சுக்கிட்டிங்களா? அதே மாதிரி அங்கே தெற்கையும்
சரி.
இந்த ஸ்கேன் இன்றைக்கி பண்ண ஸ்கேன் இதுக்கு முன்னாவே பண்ணியிருந்தாங்கன்னா இந்த போர்லாம் போட்டிருக்க மாட்டாங்க.
ம். போட்டிருக்க மாட்டாங்க. ம்.
1000 அடிங்கிறது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு.
ம்.
மழை போல் குமிச்சு போட்டுருக்காங்களா டஸ்ட்டை
ஆமாம். நீங்கள் இப்போ திருநெல்வேலி போகலையா சார்?
திருநெல்வேலி போல்.
என்ன எங்கே வருவீங்க?
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. 35 அடிக்குள்ளே சுமாரான ஈரப்பதம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, கிணத்துல ஊறி கிடக்கிற தண்ணியை காட்டுது. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இது 35-40 அடிக்குள்ளே உள்ள ஈரப்பதம். இது மொத்தம் எத்தனை ஏக்கர் இடம் இது?
லேண்டா 19 ஏக்கர்.
ம் ம். இது சாத்தான்குளம் கடாட்சபுரம் ஏரியா. மொத்தம் 19 ஏக்கர், 3 போர்வெல், 3 கிணறு கிடக்கு. ஒரு போர் இதில் பக்கத்தில் தான் போர் போட்டு மூடிட்டாங்க, 200 அடி ஆழம். மொத்தம் 3 கிணறு, 2 கிணறு ஆப்ரேஷன்லாம் இருக்குது. இதில் ஒரு கிணறு 30 அடி ஆழம் தான் இருக்குது. இதை ஆழப்படுத்தலாமா, சைடு போர் போடலாமா, நட்டு போர் போடலாமா தெரிந்து கொள்வதற்காக இது முதல் ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது. இதில் இந்த ஏரியாவில் நீரோட்டங்கிறது மேற்க கிழக்க, அதனால் தெற்கே இருந்து வடக்கு நோக்கி இது முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது நோக்கம், அந்த ஸ்கேனுடைய நோக்கம் வந்து இந்த கிணறை, அதில் இருக்கிற கிணறை ஆழப்படுத்தலாமா வேண்டாமா, ஆழப்படுத்தினா எந்த டைரக்ஷனில் சைடு போர் போடணும், எவ்வளோ நீளத்துக்கு போடணும், நட்டு போர் போடலாமா, வேறு எங்கிட்ட பக்கத்தில் ஏதாவது நட்டு போருக்கு வாய்ப்பு இருக்காங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும்.
இது வடக்கு நோக்கி ரெண்டாவது ஸ்கேனு, 40 மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். முதல் ஸ்கேனில் ஒரு 35-40 அடிக்கு கீழே ஃபுல்லாகவே ரொம்ப கடினமான பாறை, தண்ணீர் இல்லாத கடினமான பாறை. அந்த கிணத்துல கொஞ்சம் தண்ணி தேங்கியிருக்கு. அந்த கரெக்டாக அந்த கிணத்துல உள்ள தண்ணியை காட்டுது ரிப்போர்ட்டில். மற்றபடி ஃபுல்லாக கடின பாறை, ஆழமாக போர்வெல் போட தகுதி இல்லாத இடம்னு சொல்லுது. 400 அடி ஆழம் வரைக்கும், 400 அடி ஆழம் வரைக்கும் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது வடக்கு நோக்கி மூணாவது ஸ்கேன். ரெண்டாவது ஸ்கேனில் 5.5 மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது 35-30 அடிக்குள்ளே வரக்கூடிய ஒரு சின்ன ஈரப்பதம் தான். அது கீழே ஃபுல்லாக முடிவற்ற கருங்கல் பாறை. அது ஆழமாக போர்வெல் போட தகுதி கிடையாது. கிணறு ஆழப்படுத்தினா ஒரு 40 அடி ஆழம் வரைக்கும் போயிட்டு சைடு போர் போடணும், அடையாளம் செய்த இடத்த நோக்கி. இதில் ஆரம்பத்தில் டிரான்ஸ்போர்ட்டர் கருவியிலேருந்து 10 மீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே ஒரு போர்வெல் 300 அடி ஆழம் போர்வெல் போட்டு தண்ணி இல்லாமல் மூடியிருக்காங்க. அதனுடைய தன்மை என்னங்கிறது இப்போ தெரிஞ்சிடும்.
சரி.
இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. பெஸ்ட் இடம் வந்து இந்த 2 மீட்டரில் அடையாளம் வச்சுருக்கு.
சரி.
பார்த்த 3 ஸ்கேன்லேயே இதுதான் பெஸ்ட் இடம்.
சரி.
அந்த கிணறு ஆழப்படுறதுக்கு பதிலாக இதில் 200 220 அடி ஆழம் வரைக்கும் டெஸ்ட் போர் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம்.
ஓ, டெஸ்ட் போர்னா எத்தனை இன்ச்சு போடணும்?
4.5 இன்ச்சே போதும்.
4.5 இன்ச்சு.
கிணறு தான் அப்படின்னு நோக்கம்னா 4.5 இன்ச்சே போதும்.
இல்லை, கிணற எடுக்கிறதுக்கு சொல்கிற இதில்.
ஆமாம், புது கிணறு.
ஓஹோ. ஆமாம், கம்மி நட்டியாச்சுண்ணா. இப்போ அதை அடிச்சு விடுவோம்.
போர் போட்டது தானே 300 அடி.
ஆமாம்.
அது அதுக்கு நேரம் மீட்டர் எத்தனை இருக்குன்னு பார்க்கேன். இதுதான் போர்வெல் போட்ட இடம். இதில் 10 மீட்டர் இருக்குமா?
11 11 19 17.
11 மீட்ரு. சரி. இது வடக்கு நோக்கி நாலாவது ஸ்கேன், 40 மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். 125 மீட்டர் ஆழம் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், 2 மீட்டரில். பார்த்த 3 ஸ்கேனில் அதான் பெட்டர் இடம். ஒரு 70 அடிக்குள்ளே மேக்ஸிமம் அதில் ஒரு ஈரப்பதம், ஈரம், சகதி அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அதிகப்படியான ஆழம் போர்வெல்னு போட்டு பார்த்தா 250 அடி தான் போடணும், அது கீழே போடக்கூடாது. அதில் கிணறு அமைக்க வேண்டி கிணறு அமைக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தால் அதில் டெஸ்ட் போர்வெல் 100 அடி ஆழம் டெஸ்ட் போர்வெல் போட்டு அந்த 65-70 அடிக்குள்ளே வர ஈல்டினுடைய தன்மையை பொறுத்து அதில் கிணறு அமைக்கலாம்.
இது வடக்கு நோக்கி 5வது ஸ்கேன். 40 மீட்டருக்கான ரிப்போர்ட் இப்போ கிடைக்கும். 125 மீட்டர் ஆழம் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இப்போ 4வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதுதான் போர்வெல் போட தகுதியான இடம்னு அடையாளம் காணப்பட்டிருக்கு. அதிகப்படி 400 அடி, 300 அடிக்குள்ளே ஒரு பிரேக் காணப்படுது. அது முக்கியமாக 80 மீட்ரு, 200 to 250 அடி ஆழத்துக்குள்ளே. அதுக்கு முந்தின ஸ்கேன் இடம் அடையாளம் வந்து கிணறுக்கு தான். 65-70 அடிக்குள்ளே வரக்கூடிய ஒரு ஈரம், சகதி, கசிவு, அதிகப்படி 1 இன்ச்சு தண்ணி. இங்கே 3வது ஸ்கேனையும் 4வது ஸ்கேனையும் அடையாளம் வச்சுக்காங்க நல்லா. என்ன எதுன்னு ஞாபகம் இருக்கலாம் உங்களுக்கு? சரி, நான் கீழே விழுந்த இடம் வந்து 3வது ஸ்கேனு. அதுக்கு அதை அடுத்து அடையாளம் வச்சுருக்கிறது 4வது ஸ்கேன். 4வது ஸ்கேன் தான் போர்வெல் போடுறதுக்கு தகுதியான இடம்.
தலையில் தட்டினாம அது கீழே மாமரத்துக்குள்ள.
இது 6வது ஸ்கேன் வடக்கு நோக்கி 40 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 125 மீட்டர் ஆழத்துக்கு. 5வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது வந்து 80 to 100 அடிக்குள்ளே ஒரு வாட்டர் பாடி இருக்குது. சில சமயம் இந்த ஏரியாவில் அது வந்து ஒரு 1, 1.5 இன்ச்சு தண்ணி கூட வந்துடும். அந்த இடத்துலலாம் கிணறு அமைஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். குறைந்தபட்சம் அதில் வந்து ஒரு 300 அடி ஆழம் போர்வெல் போடணும். போர்வெல்னு போட்டால் டெஸ்ட் போகிறோன்னா 100 அடி போட்டுட்டு, கிணறுனா 100 அடி போட்டுட்டு கிணறு அடிக்கலாம். உங்களுக்கு போர் போடுறது தானே நல்லது. கிணறுங்கிறது ரொம்ப செலவு தானே.
ஆமாம் ஆமாம், மற்ற இடத்துலலாம் போர் போடுறது நல்லது.
ஆமாம். இது வடக்கு நோக்கி 7வது ஸ்கேன். இதில் எல்லாம் இந்த கிணறு ஒன்று கிடக்கு. இந்த வடகிழக்கு மூலையில் உள்ள கிணறு. இந்த பக்கத்தில் ஒரு பெர்குலேஷன் பாண்டு தோண்டியிருக்காங்க. இது 40 மீட்டருக்கான ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 125 மீட்டர் ஆழம். இதுக்கு முந்தைய 6வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 60 மீட்டருக்குள்ளே ஒரு சுமாரான வாட்டர் பாடி இருக்குது. அது இந்த கிணத்துலேருந்து அதை நோக்கி சைடு போடணுன்னா போடலாம்.
இது 8வது ஸ்கேன். அவங்க இடத்தினுடைய வடகிழக்கு மூலையிலேருந்து தெற்க நோக்கி இது 8வது ஸ்கேன் நடக்கு. அந்த இதில் நான் வடகிழக்கு மூலையில் ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க. எத்தனை அடி ஆழம் தம்பி இந்த போர்?
எதுனா
இந்த போர் எத்தனை அடி ஆழம்?
அது எத்தனை அடி ஆகுது?
வெறும் 110 அடி ஆழம் மட்டும். மோட்டர் இறக்கியிருக்கு, என்ன ஓடலை. இப்போது 110 அடி ஆழம் மட்டும் போர்வெல் போட்டிருக்காங்க. இப்போ அந்த போர்வெல்லினுடைய உள்ளது உள்ளபடியான உண்மைத்தன்மை என்னன்னு தெரிஞ்சிடும். வேறு அதை விட சிறப்பான இடம் அங்கே அமையுதா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இது என்ன செடி?
அது ஒரு காட்டு செடி தான்.
காட்டு செடி தானே.
தானே அதிகமாக
இது 9வது ஸ்கேன். அதாவது 8வது ஸ்கேனோடு அவங்க வடகிழக்கு மூலை எல்லாம் தெற்கு எல்லாம் முடிஞ்சுது. இது வந்து வடமேற்கு மூலையில் அவங்க அதில் ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க, 110 அடி ஆழம். அந்த போர்வெல்லில் ஆழப்படுத்தலாமா, அதில் தண்ணி இருக்கா, இன்றைக்கி நிலைமையில் எவ்வளோ தண்ணி இருக்குது, வேறு புது போர்வெலுக்கு வாய்ப்பு இருக்கான்னு இந்த இடத்த வடமேற்கு மூலையை மட்டும் ஒரு ஸ்கேன் பார்க்கும். இது 9வது ஸ்கேனு, 125 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த வடமேற்கு மூலை இந்த எல்லாம் இவங்க எல்லாம் இதில் முடியுது. இதுக்கு அடுத்து குளம் தான். இந்த குளத்துக்கு எதுவும் பேர் இருக்கா தம்பி?
இல்லை, என்ன பேர் இல்லை.
குளம் பெரிய குளமாக தெரியுது, ஆனால் ஃபுல்லாக இது வாய்க்காலா?
இது வாய்க்கா தானே? ஆமாம், குளம் அங்கே தான் இருக்குது.
ஃபுல்லாக சீமக்கருவாழை மரமாக இருக்குது.
சீமோட உரம் தான் நிறையா நிற்கும்.
சீமக்கருவாழை மரம் இருந்தாலே அது டேஞ்சர். நிலத்தடி நீர் வளத்துக்கு, நிலத்தின் மண் வளத்துக்கு எல்லாமே கேடு தான் அது. அந்த வடகிழக்கு மூலையில் பார்த்த ஒரு போர்வெல் போட்டிருந்தாங்க. அதில் போர்வெல்லையும் தண்ணி கிடையாது. அதில் வேறு பாயிண்ட் எதுவும் அமையலை. இது வரைக்கும் அடையாளம் செய்யாத பாயிண்ட்டு 1வது ஸ்கேனு, 7வது ஸ்கேனு, 8வது ஸ்கேனு. ஸோ வடகிழக்கு மூலைங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அந்த போர்வெல் அங்கே போட்டிருக்கு. இது வடமேற்கு மூலை அப்படிங்கிற காரணத்துக்காக இருக்கலாம். அந்த ரிசல்ட் வந்தப்போ தெரியும் தண்ணி இருக்கா இல்லையான்னு. முதல் ஸ்கேன் அடையாளம் இல்லை. ரெண்டாவது ஸ்கேனில் சைடு போர் போடலாம் ஒரு 60 அடிக்குள்ளே அந்த பாயிண்ட்டு. மூணாவது ஸ்கேனும் அப்படி தான், 60 அடிக்குள்ளே ஒரு நீரோட்டம் இருக்குது. நாலாவது ஸ்கேன் டீப்பராக ஒரு பாயிண்ட் அடையாளம். இதுதான் ஃபஸ்ட்டு போர்வெல் போடணும். 80 மீட்ரு ஆழம், 300 அடி போடணும். அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. ஆறாவது ஸ்கேன்லேயும் ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. ஏழாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை. எட்டாவது ஸ்கேன் ஈசான மூலையில் அவங்க போர்வெல் போட்ட இடம் அடையாளம் இல்லை. ஒன்பதாவது ஸ்கேனில் ஒரு சுமாரான ஒரு பாயிண்ட் இருக்குது 80 மீட்டர் ஆழத்துக்குள்ளே.